இந்த சக்கரை, நாட்டு சக்கரை, கண்டென்ஸ்டு மில்க், பால் பவுடர் இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம ஈஸியாக ஒரு மூணு பொருள் மட்டும் போதுங்க இந்த சாக்லேட் செய்கிறதுக்கு. வீட்டில் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு உங்களை பாராட்டி தள்ளிடுவாங்க. சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்களேன். நல்லா பழுத்த வாழைப்பழம் எடுத்துட்டு அது ஒரு ரெண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க ஒரு பவுலில். இப்போ அதை நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. ஃபோர்க்கை வச்சு குத்து குத்துன்னு குத்துனீங்கன்னா இந்த மாதிரி கொல கொலன்னு வந்துடும். அது கூட டெசிகேட்டட் கோகோனட் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையுமே நல்லா பிணைஞ்சு விட்டா ஒரு கன்சிஸ்டன்சியாக வரும். இப்போ இதை என்ன பண்ணணும், நம்ம உருட்டி ஸ்கொயரோ ரெக்டாங்கிளோ ஏதோ ஒரு ஷேப்பை போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து டார்க் காம்பவுண்ட் சாக்லேட்டை மெல்ட் பண்ண போகிறோம். ஒரு சிஸ்டர் என்கிட்ட ரொம்ப நாளாக இது கேட்டுட்டு இருக்காங்க, இந்த சாக்லேட்டை மெல்ட் பண்ணுற வீடியோ போட்டு காமிங்கன்ட்டு. இதுலேயே காமிச்சிடுறேன். இந்த சாக்லேட்டை வந்து நான் பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுறலாம். பிறகு சாக்லேட் வச்சதுக்கு அப்புறமா சிம்மில் வச்சிடணும், இல்லைனா வந்து சாக்லேட் மேலே தண்ணி கிண்ணி தெரிச்சிடும். இப்போ வந்து நல்லா அதை கிண்டிட்டு இருக்கும் தான் வந்துருச்சு, அவ்வளோதான். ஸோ வந்து அது நல்லா கிளாஸியாக வந்து சாக்லேட் மெல்ட் ஆனதுக்கப்புறமா எடுத்துட்டு தனியாக நீங்கள் ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நல்லா ஷைனியாக வந்துடும். அவ்வளோதாங்க. ஒன்று ஒன்றா முக்கி முக்கி எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தால் ரெடி ஆயிரும். பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்கள். பாய்.